மலர் மருந்து கொடுக்குறவங்க சரியான ஆளான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிடுறேங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக மலர் மருந்துங்கிற பேர்லயே நிறைய பேர் தப்பு தப்பா கொடுத்துட்டு இருக்காங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மலர் மருந்து கொடுக்குறவங்க நல்லா கவனிங்க. ஃபோன் பண்ணி எனக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு கேன்சருங்க, எய்ட்ஸுங்க, இது ஒரு நோயோட பேர் சொன்னோடனே அப்படியா 2000 ரூபாய் அக்கௌண்ட்ல போடு உனக்கு மருந்து அனுப்பேன்னு சொன்னாவே டூப்ளிகேட். மலர் மருந்துகள்ல சுகருக்கோ பிபிக்கோ கேன்சருக்கோ மருந்தே கிடையாது. அப்ப நோயோட பேர் சொல்லி நான் மருந்து அனுப்புறேன்னு சொன்னாவே அவங்களுக்கு மலர் மருந்து தெரியலன்னு அர்த்தங்க. நோய் பேர் சொன்னா அப்படிங்களாங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஃபீஸ் முதல்லயே சொல்லி நீங்க எங்கிட்ட 1 மணி நேரம் பேசணுங்க அப்படின்னு சொன்னாதான் ரைட் பர்சன். அப்புறம் நீங்க பேசும் பொழுது ஒரு 10 நிமிஷம் ஏங்க பணம் வைங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா மலர் மருந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் பேசணும்னு ஹலோ சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு மலர் மருந்து தெரியாதுன்னு அர்த்தம். குறைஞ்சது குறைஞ்சது அரை மணி நேரம் முக்கால் முதலே சொல்லிடுவாங்க. அதிகபட்சம் முக்கால் டைம் சொல்லி நீங்க பேசுறத கேட்டா தாங்க மலர் மருந்து, அப்பதாங்க அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அடுத்தது மலர் மருந்து வாங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்டா அவங்க போனே எடுக்கல, பதிலே சொல்ல மாட்டேன்னு சொன்னா டுபாகூர்னு அர்த்தம். அதுக்காக நீங்க டெய்லி ஃபோன் பண்ணா எடுக்காம இருப்பாங்க, அதுக்கு நான் சொல்ல மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். டிஸ்டர்ப் பண்ணா அப்படி இது எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணா சொல்லுங்கன்னு சொன்னா நல்ல மருத்துவர்.